ஜசாக்கல்லா ஜசாக்கல்லா, அல்லாஹ்வோட பாதைக்காக உதவி செய்யுங்கள். ஜசாக்கல்லா ஜசாக்கல்லா.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். சரியாக இரண்டு வருடங்களுக்கு முன்பதாக Lee T V network digital தாவா சென்டர் ஒன்று நிறுவப் போவதாக அறிவிப்பு செஞ்சிருந்தோம்.
தற்போது லேண்டுக்கான அட்வான்ஸை நம்ம பே பண்ணியிருக்கோம்.
திருச்சியோட மைய பகுதியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு.
இந்த டிஜிட்டல் தாவா சென்டர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா,
உலகம் முழுவதும் முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் தவறாக சித்தரிக்கிறதிலேயே
எல்லா மீடியாக்களும் மும்முரமாக இருக்காங்க.
You've been systematically programmed to hate Islam, hate Islam, hate Islam.
Love jihad, corona ஜிஹாத்ல இருந்து கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ், புர்கா, ரசகர் போன்ற எல்லா திரைப்படங்கள்லையும் முஸ்லீம்களை தவறா சித்தரிக்கிறதுலேயே இருக்காங்க.
ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி படங்களும் கருத்துக்களும் வெளியாகிறப்போ அதுக்கு எதிர்த்து போராட்டங்களும் கோஷங்களும் மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் எந்த வகையில் தாக்குதல் நடத்துகிறார்களோ அதே வகையில் பதிலடி கொடுக்கக்கூடியவராக இருந்தாங்க.
அதற்கு இணங்க லீ டிவி நெட்வொர்க் கடந்த ஆறு வருடங்களாக Islamic short films, interview, street தாவா, குவிஸ், பாட்காஸ்ட், டாக்குமெண்ட்ரிஸ், நியூஸஸ்ன்னு கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலாக பெற்று பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம்.
நான் ஹிந்து தான், ஆனாலும் நம்ம அந்த வீடியோ லீ டிவி வீடியோ பார்த்து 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 எனக்கு ஃபுல்லுமே நம்மளை மீறி நம்ம ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கிற போது அது நம்ம பார்க்கும்போது மனசுக்கு ஒரு மாதிரி சரி.
மகா சிவா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா லீ டிவி நெட்வொர்க் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. பிரதர், நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் ஹிந்து. இந்த உங்கள் எல்லா வீடியோஸும் நான் பார்ப்பேன். நான் வந்து முஸ்லீம்களை பற்றி ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஏன்டா நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன். உங்கள் பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பிரதர், உங்கள் வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்லி அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
என்னடா ஒரு கிறிஸ்தவ பையன் ஒரு முஸ்லீம் சேனலுக்கு பேசுகிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். நான் உங்களோட வீடியோஸ், உங்களோட கான்டென்ட் எல்லாத்தையும் நான் பார்க்குறப்ப மனிதர்களுக்குள்ளார ஒரு நல்ல ஹியூமினிட்டியை ஸோ அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வேலை டைம்லேயும் சரி, இது வீட்டில் நைட் வேலை நைட் ஷிஃப்ட் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டு பார்க்குறப்பையும் சரி, அவ்வளோ நல்லா இருக்குது. உங்கள் வீடியோ பார்க்குறப்ப ஒரு நல்ல ஒரு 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 உணர்வு வருது. அதுக்காக நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
டிவி நெட்வொர்க் டீமுக்கு ஒரு பெரிய ஹாய் ப்ளஸ் வணக்கம். உங்களோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் எனக்கு ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து அந்த வீடியோஸ் பார்க்க தான் எனக்கு ஆர்வமாக இருக்குது. உங்கள் மார்க்கத்து மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு அண்ணா.
இதனால் இஸ்லாம் மீதும் முஸ்லீம்கள் மீதும் இருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சி நீங்கி கிட்டத்தட்ட ஏழாயிரக்கும் மேற்பட்ட திருக்குரான் தமிழாக்கங்களை முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் அவர்களே விருப்பப்பட்டு வாங்கியுள்ளார்கள்.
அந்த ஃபாலோ அப்பில் மட்டும் குரான் வாங்கினவங்கள மட்டும் ஃபோன்லேயே களிமா சொன்ன நபர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கிற ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்குது.
இந்த தாவா பணி அடுத்த கட்டத்திற்கு செல்ல மஸ்ஜிதோடு கூடிய டிஜிட்டல் தாவா சென்டரை நிறுவ உள்ளோம். திருச்சியோட மையப்பகுதியில் நிறுவக்கூடிய இந்த டிஜிட்டல் தாவா சென்டருக்கு இந்த லேண்டுக்கான அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். மீதி அமௌண்ட் கொடுக்கறதுக்கு நமக்கு மூணு மாதம் தான் டைம் கொடுத்துருக்காங்க.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது சதுரடி உள்ள இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு நாலாயிரத்தி எழுநூறு ரூபா.
ஒரு ஒரு தொழுமிடத்திற்கு நீங்கள் சதகா செய்யணும்னு விரும்புனீங்கன்னா ஒரு முசல்லாவோட பங்கு இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு ரூபாய்.
அதுவும் உங்களாட்டி செய்ய முடியாத பட்சத்துக்கு ஒரு முஸ்லீம் சஜிதா செய்யக்கூடிய இடம் ஒரு பங்கு ஆயிரம் ரூபாய்.
அல்ஹம்துலில்லாஹ், முதல் கட்டமாக நம்ம தாவா சென்டரை கட்ட போகிறோம் அறிவிப்பு செஞ்ச உடனே ஒருத்தங்க போர் போடுறதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து நான் பாத்ரூம் டோர்ஸ்லாம் போட்டு தரேன்னாங்க. அப்புறம் ஒரு என்ஜினியர் வந்துட்டு நானே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைன்லாம் போட்டு மேற்பார்வை பார்க்குறேன்னாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஆட்டோ எங்கும் வந்து இந்த விளம்பர பதாகையை ஒட்டியிருக்கோம். இன்னும் நம்ம நேசத்துக்குரியவங்க இறந்தவங்களுக்கு நன்மை சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. ஸோ முதல் கட்டமாக நான் எங்களோட நனிமாக்கு ஒரு சதுரடி பங்கு நாலாயிரத்தி எழுநூறுவாயை வந்து டொனேட் பண்ணுறேன். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களுடைய இறந்த நேசத்துக்குரியவங்களுக்கு டொனேட் பண்ணுங்கள். இந்த நன்மையான காரியத்தில் உங்களுடைய பங்கும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போதே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய பேங்க் அக்கௌண்ட், கூகுள் பே நம்பருக்கு உங்களுடைய நன்கொடையை வாரி வழங்குங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் நன்மையான காரியத்துக்கு உதவி செய்கிறாங்களோ அந்த நன்மையை செய்தவருக்கு கிடைத்த நற்பலன் போன்று அவருக்கும் கிடைக்கும்.
உதவி செய்ய முடியலனா கூட இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக நீங்களும் நன்மைகள் பெறலாம். இப்போது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டொனேட் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பொய் எப்பொழுது அழியும்? பொய் மட்டுமே களத்திலே நின்றால் பொய் அழியாது. அந்த பொய்யின் மீது உண்மை வந்து விழணும், அப்பதான் பொய் அழியும். அப்படின்னா அவர்கள் பொய்யான வரலாற்றை மக்கள் மத்தியிலே திணிக்கிற பொழுது அதற்கு மாற்றான உண்மையான வரலாறு என்ன என்பதை திரைப்படத்தின் வழியாகவே எடுத்து சொல்ல வேண்டும். நாம் பொய்யின் மீது உண்மையை வீசுகிறோம். ஃபயத்மகுஹு, அது பொய்யை நொறுக்குகிறது.